Welcome to face mask தக்கமி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே தென் மாவட்டங்களில் இருக்க எம்எல்ஏக்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. விவி ராஜேந்திரப்பா பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அனுமதி இல்லாமலே வந்து ஓபிஎஸ்ஸை வழக்காடு மன்றம் செல்லாமல் ஒரு 6 மாதம் இருந்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து டிடி தினகரன் இணைப்போன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இது எடப்பாடி பழனிசாமிகிட்ட அனுமதி கேட்டாரான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. எடப்பாடி இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜகவோடையும் ஓபிஎஸ் சசிகலாவும் பார்த்தீங்கன்னா கூட்டணியும் இவங்களை இணைக்கவும் மாட்டேன்னு தொடர்ந்து பார்த்திங்கன்னா பிடிவாதமாக இருக்கார். மார்ச் மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் போன்ற சீனியர்கள் வந்து கெடு வச்சுருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டங்களில் வந்து இருக்க எம்எல்ஏக்கள் எதிர்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செல்லூர் ராஜாலாம் திடீர்னு அண்ணேன்னு சொல்லிட்டு நெஞ்ச நக்க ஆரம்பிச்சார். இதுக்கு முக்கியமான காரணம் வாக்கு வங்கி பார்த்திங்கன்னா அதிமுகன்றதுக்கு ஸ்டாண்டர்டாக 28% இருக்குது. அதுவுமே காலியாக பண்ணி மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா 18% கீழே போய் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ அதிமுகன்ற வாக்கு வங்கியே பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் 10% அப்படியே திமுகவுக்கு போனதாக சொல்கிறாங்க. இப்போ விஜய் கட்சி போன்ற புது கட்சிகள் வரும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தான் ஏற்படுன்றாங்க. அப்போ தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் ஜெயிக்கணும்னா ஓபிஎஸ் ஆதரவு, எக்ஸ்ட்ரா டிடிவி தினகரன் ஆதரவு இருந்தால் தான் சேஃபாக ஜெயிக்க முடியுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதனால தான் டிடி தினகரனா அண்ணன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் வந்து சொல்லாத செல்லூர் ராஜு இப்போ சொல்கிறாரு. ஆர்பி உதயகுமார் டீமும் போய் வந்து ஓபிஎஸ்ட்டை பேச்சுவார்த்தை நடத்தினதாக சொல்கிறாங்க. அப்போ இதில் பார்க்கும்போது தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர் அப்படியே ஓபிஎஸ் இணைக்கிறதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப மும்முரமாயிட்டாங்க. ஸோ வழக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக விசாரிக்கலாம் தேர்தல் ஆணையத்தில்ன்ற மாதிரி தீர்ப்பு வந்தோடனே இப்போ கேவியட் போட்டு வச்சுருக்காரு. ஓடி போய் இவர் தான் எடப்பாடி பழனிசாமி தான் ஏதாச்சும் ஒரு கேவியட் பண்ணி ஏதாவது போடுவார். ஆனால் இப்போ ஏதாவது ஓபிஎஸ் போட்டிருக்காரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்துன்றாங்க. பிரமாண பத்திர வழக்கு ஒரு பக்கம், அதே மாதிரி சின்னம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா அந்த முடங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் பார்த்தீங்கன்னா 20ஆம் விதியின் கீழ் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். நீங்கள் என்ன விதி வேணால் மாற்றலாம், ஆனால் இந்த பொதுச்செயலாளர் சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் இந்த விதியை நீங்கள் மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு 43வது விதியில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ரூல் புக்கில் இருக்குது. அப்போ இப்படி பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி எங்கே வச்சாலும் பார்த்தீங்கன்னா செக்கு வச்ச மாதிரி தான் ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.